இருந்து இன்றைக்கி வெளி வெளிவந்த வேலைவாய்ப்பு செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிடுங்க. என்ன போஸ்ட்டு, என்ன கல்வி தகுதி, எவ்வளோ காலி பணியிடம் அப்படிங்கிற விவரத்தை வந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இன்றையிலிருந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். போஸ்ட் நேம் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், Overseer Junior Drafting Officer in Rural Development, சரிங்களா? பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பணியிடம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு போஸ்ட்டு, சரிங்களா? அது பார்த்திங்கன்னா பேக்லாக் வேகன்சியும் இதில் வந்து இருக்குது. அடுத்தது Junior Drafting Officer in Highways Department, இது பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தாறு போஸ்ட்டு, சரிங்களா? தமிழ்நாடு ஹைவேஸ் இன்ஜினியரிங் சபார்டினேட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா Junior Drafting Officer Public Works Department, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா பதினெட்டு போஸ்ட்டு. அடுத்தது டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு த்ரீ, இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து post. Foreman grade two in Tamil Nadu Small Industries Corporation Limited, இது வந்து ஒரு இருபத்தஞ்சி போஸ்ட்டு. மொத்தம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி மூணு போஸ்ட், சரிங்களா? ஆயிரத்தி எண்பத்தி மூணு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தி அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஊதியம் வந்து எவ்வளோ எவ்வளோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் அப்படிங்கிறத அந்த பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இது பார்த்திங்கன்னா கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பிஇ பிடெக் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதோட விவரத்தை வந்து கீழே பார்க்கலாம். அதே போல் diploma வுக்கும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நீங்கள் லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா இதுக்கு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இதோட லாஸ்ட் டேட்டு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற லாஸ்ட் டேட்டு. அது பார்த்திங்கன்னா exam பார்த்திங்கன்னா இருபத்தேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு exam டேட்டு இருபத்தேழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதே போல் Part A, Part B General Studies இதுவும் அந்த தேதியிலே நடக்க இருக்குது, சரிங்களா? பேப்பர் ஒன்று பேப்பர் டூ இருக்குது. பேப்பர் ஒன்று subject, paper two General Studies, Tamil eligible test. அதே போல் ஏஜ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ எந்தெந்த ஏஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஏஜ். இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா விடோங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சாரி தவறாக சொல்லிட்டேன். இது பார்த்திங்கன்னா நார்மலாக இதுதான் விடோங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த ஏஜ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா விடோவுக்கு எவ்வளோ எவ்வளோ ஏஜ் அப்படிங்கிறத வந்து தேர்ட்டி செவன் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ அப்படிங்கிற ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது இந்த பக்கம் இது வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இது பார்த்திங்கன்னா விடோவுக்கு உண்டான ஏஜ். சில போஸ்ட்டுக்கு ஏ நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் மற்ற போஸ்ட்டுக்கு தேர்ட்டி செவன் இயர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஒரு போஸ்ட்டுக்கு வந்து நோ ஏஜ் லிமிட்டு அப்படி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்குங்க.
இதோட பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா overseer junior draft drafting officer in rural development, panchayat ஆஃபீஸில், பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்டில் ஓவர்சீர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா வந்து பார்ப்பாங்க இல்லைங்களா, அந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த போஸ்ட்டு. அது பார்த்தீங்கன்னா diploma சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தால் போதும் அந்த போஸ்ட்டுக்கு, சரிங்களா? Bachelor degree in civil engineering from university university grants commission. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா diploma civil engi diploma civil engineering, அதே போல் டெக்னிக்கல் எஜுகேஷன் diploma படித்து உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறையா பேர் diploma படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தகவலை வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அது diploma civil engineering, diploma architect architectural assistantship, diploma civil engineering பாருங்கள், diploma mechanical engineering, B E mechanical engineering, இது வந்து இந்த போஸ்ட்டுக்கு ஒன்றுக்கும் கொடுத்துருங்க, சரிங்களா? டென் ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா டென் ப்ளஸ் த்ரீ அல்லது ten plus two plus four, ten plus two plus two இந்த மெத்தடில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் எக்ஸாமினேஷன் ஃபீஸு நூறுரூபா, அது கட்டணம் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ எக்ஸ்பென்ஷன், ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு எஸ்சி எஸ்டிக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ் எக்ஸ் ஃபுல் எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. ம மற்றது பிசி இப்போ த்ரீ சான்சஸ்ஸு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு டூ சான்சஸ்ஸு, விடோக்கு டிசபிலிட்டிக்கு ஃபுல் எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா போஸ்ட் அதிகப்படியான வேக்கன்சி இருக்குது. diploma படித்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த போஸ்ட்டு, சரிங்களா? நிறைய பேர் வந்து தெரியறதில்ல, எழுதுறதில்ல, சரிங்களா? ரொம்ப ஒரு பயனுள்ள போஸ்ட்டுங்க, நிறைய உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஆயிரத்தி எண்பத்தி மூணு போஸ்ட், சரிங்களா? நிறைய பேருக்கு தெரியறதில்ல இந்த diploma படித்தவங்களுக்கு. இதை வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் நன்றி நண்பர்களே.